எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தலைப்பு ஏன் நான் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இது கொஞ்சம் பேருடைய டவுட்டு. தையல் மிஷினை வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும், இதனால் பிரச்சனைகள் வந்தால் எந்த திசையில் வைக்கணும், வீட்டுக்கு இந்த திசையில் வைத்தால் அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா. இது நிறைய பேர் டவுட்டு கேட்குறாங்க. ஏம்மா இதை நான் எங்கள் தையல் மிஷின் வச்சதுலேருந்து எங்கள் வீட்டில் பிரச்சனை. ஏன்னா ஏன் அது அது அந்த ஒரு மெயினாக அந்த ஒரு பிரச்சனை அது ஒரு டவுட்டுன்னு கேட்குறாங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பல பேர் வீட்டுக்கு வரவங்க சும்மா இருக்கிறது கிடையாது. நம்ம வீட்டுக்கு வரும்பொழுது நீங்கள் இந்த படத்தை இங்கே மாட்டக்கூடாது, நீங்கள் இந்த படத்தை இங்கே மாற்றி வைக்கணும், இங்கே தையல் மிஷின் வச்சா வீட்டில் சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். தையல் மிஷின் ஏன் அதை நம்ம அதை அப்படியே சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரம் பார்த்தாலும் அது வெட்டுறது, ஊசி நூலால் குத்தி குத்தி தைக்கிறது. இதனால் ஒரு தையல் வேலை செய்து சொல்லுவாங்க இல்லைங்களா, பெண்களுக்கு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க நம்மளுக்கு. அதனால் அந்த கைத்தொழிலில் சுலபமான தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தையல் மிஷின் தொழில். இதை செய்யும் பொழுது தையல் தொழில் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த குடும்பமே காப்பாற்றப்படும். அந்த துணி தைத்தே நான் என் பிள்ளைங்களை நான் காப்பாற்றினேன் அப்படின்றதெல்லாம் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம வீடுங்களில் தையல் மிஷின் வச்சுருப்போம் எப்பவுமே. அப்போ நம்ம வரவங்க யாராவது நம்ம வீட்டை பார்க்குறவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, இதை வைக்கக்கூடாது, அது ஏன் அந்த மாதிரி தையல் மிஷின் இப்போ நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டே நான் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறேம்மா, ஓரம் அடித்து கொடுக்குறேன் அப்படின்றவங்க ஒரு விஷயத்தை கடைப்பிடிங்க. என்னென்னா, வெள்ளி செவ்வாயில் கிழிந்த துணிகள் யாராவது கொடுத்தாங்கன்னா, அது வந்து இப்போல்லாம் நிறைய பிள்ளைங்க கிழிஞ்ச துணியெல்லாம் தூக்கி போட்டுடுறாங்க. இப்போ தச்சிலாம் யாரும் ரொம்ப போடுறதில்ல எனக்கு தெரிஞ்சு. இல்லைம்மா நான் தச்சு கொடுக்குறேன், நானே வீட்டில் தச்சு கொடுக்குறேன், அந்த மாதிரி ஒரு நல்ல துணி எடுத்துகிட்டு வந்து தச்சு கொடுன்னா நம்ம தச்சு தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அது நல்ல ட்ரெஸ்ஸு அப்படின்னு கேட்குறாங்கன்னா அந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் அந்த கிழிந்த துணிகளை தைக்காதீங்க. அடுத்தது, தைக்கிற தையல் மிஷினை பூஜை அறை பக்கம் வர்ற மாதிரி போடாதீங்க. இது ஒரு மெயின் விஷயம். ஏன்னா இதனால் சில பேருக்கு இப்போ நான் சொன்னேன்னா உடனே நீங்களும் தானம்மா அப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இதை பற்றி டவுட்டு கேட்குறவங்களுக்கு இதோடைய ஆன்சர் நான் சொல்கிறேன். இப்போ அந்த தையல் மிஷினை இப்போ இந்த கிழிஞ்ச துணி கொடுத்து தைங்கன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ புது சேலை கொடுத்து ஓரடிச்சு கொடுக்கலாம், மேல் தையல் போட்டு கொடுக்கலாம், அதெல்லாம் வெள்ளி செவ்வாயில் செய்யலாம். இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க.
விளக்கு வச்ச நேரத்துலையும் விளக்கு வச்சுட்டீங்க, இல்லை விளக்குன்னா பொழுது போய் நம்ம விளக்கேற்றுவோம், லைட்டு போடுவோம். இந்த நேரத்துலையும் தைக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் எமர்ஜென்சி நான் தைத்தே ஆகணும், அதை தைச்சி கொடுத்தாதான் நாளைக்கு எனக்கு அந்த காசு வரணும் அப்படின்ற மாதிரின்ற பொழுதுல இதுக்குன்னு தனியாக ஒரு ரூம் வச்சே டைலரிங் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இரவு நேரத்தில் தைக்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து கவனமாக தைக்கணும்னுவாங்க. ஊசி எங்கேயாவது தொலைஞ்சிடும். ரெண்டாவது தையல் ஒழுங்காக விழுறது கண்ணுக்கு புரியாது. நல்ல வெளிச்சத்தில் தைச்சாதான் தையல் நல்லா வரும்ன்றதுக்காக சொல்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அது வந்து தையல் மிஷின் என்பது பயங்கர இரும்பு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், ஒரு பொருள் இல்லைங்களா? அது வந்து எப்படின்னா சரியான வெயிட்டாக இருக்கும். நல்ல மேலே அந்த தலை கூட மண்டை கூட பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்கும். அதை போட்டு தைக்கும் பொழுது அதை வீட்டில் பாரமான பொருளை, வெயிட்டான இரும்பு பொருள், இரும்பு பொருளே சனியின் காரகத்துவம்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறது உண்டு. சில பேர் பெரியவங்க இந்த விஷயத்த நம்மளுக்கு சொல்லிட்டு போகிறாங்களோன்னு நம்மளுக்கு தோணும். இப்போ என்னென்னா நம்மளுடைய படுக்கை அறை இருக்கு இல்லைங்களா, அந்த படுக்கை அறையில் முடிஞ்ச அளவுக்கு தையல் மிஷினை வைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைம்மா எனக்கு ஒரே பெரிய ரூம் மாதிரி இருக்கும், அதில் ஒரு இடத்துல நாங்கள் படுத்துப்போம், ஒரு இடத்துல சமைப்போம், ஒரு இடத்துல டிவி பார்த்துப்போம், அந்த மாதிரி இருக்குதுன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பெரிய போர்வை இருக்குது இல்லைங்களா, அந்த போர்வை மாதிரி ஒரு பெரிய கிளாத்தை போட்டு அந்த தையல் மிஷினை கம்ப்ளீட்டாக மூடிடுங்க. எப்படி இப்போ தெய்வத்துக்கு ஸ்க்ரீன் போட்டால் நம்ம தெய்வத்தை ஓரமான கூட நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்றோமோ, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இந்த தையல் மிஷினையும் நம்ம துணி போட்டு மூடிட்டா அதனுடைய எந்த ஒரு வைப்ரேஷனும் நம்மளுக்கு காட்டாது. ஆனால் அதுக்காக தையல் மிஷின் தைக்கிறவங்களுக்கு எதிரி கிடையாது நான். ஏன்னா பிள்ளைங்க இதை வச்சு இதனால் எங்கள் வீட்டில் பிரச்சனை வருது, தையல் மிஷினால் எங்கள் வீட்டில் சண்டை வருது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். தையல் மிஷினால் எந்த பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி நீங்கள் அதை விட இன்னொரு விஷயம், எந்த இடத்துல வச்சா, எந்த திசையை நோக்கி வச்சா, எந்த திசையை நோக்கி தைச்சா அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தையல் மிஷினை நீங்கள் தொழில் செய்கிறீங்க, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, அம்மா நான் தையல் மிஷின் தையல் வேலை செய்கிறேன், அதுக்கு வந்து எனக்கு நிறைய துணிமணிகள் வரமாட்டேங்குது, தைச்சாதான் எனக்கு கையில் காசு அப்படின்னு நீங்கள் கேட்கும் பொழுது தையல் நீங்கள் வந்து கிழக்க நோக்கி உட்காந்து தைக்கிற மாதிரி தையல் மிஷினை வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு வாரம் வாரம் எண்ணெய் போடுறது, துடைக்கிறது, அப்படியே பாழடைஞ்சு போய் வைக்காதீங்க. இரும்பு பொருளில் பாழடைஞ்சு போய் தூசி பட்டு போய் இருந்தாலே அந்த வீட்டில் வந்து கஷ்டம் கொடுக்கும்னு அர்த்தமாகும். அதனால் முடிஞ்ச அளவு, அதனால தான் தையல் மிஷினால் கஷ்டம் கிடையாது, அதை பராமரிக்கிறது இல்லாமல் அதை ஒரு மூலையில் போட்டு வச்சு அது ஒரு அதுவாலேயே நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர பண நெருக்கடி மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலை நிலவும். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு தையல் மிஷினை எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக ஒரு வாரமான அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, வாரமான நம்ம வீட்டுக்கு எப்படி பூஜை கற்பூரம் நம்ம பூஜை அறையில் காமிக்கிறோமோ அதே மாதிரி அதுக்கு காமிக்கிறது. இந்த அதிர்ஷ்ட தரும் இடம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சது கிழக்கு திசைனா கிழக்கு நோக்கி தையல் மிஷின் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. கிழக்கு சுவற்றில் போட்டுருங்க அந்த தையல் மிஷினை. அப்படி வசதி இல்லாமல் அப்படின்றவங்க மேற்கு திசையில் போட்டு தைக்கலாம், தவறு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு திசை வந்து தையல் மிஷினுக்கு எந்த இதுவும் வராது. அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இந்த ஊசி கத்திரிக்கோலால் வெட்டுறது தைக்கிறது இதெல்லாம் வந்து இதனால எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம வீட்டில் வராது. கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளிச்சு குடின்னு நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் கந்தையானாலும் தச்சு தான் நம்ம போடணும், தவறு கிடையாது. கீஞ்சு துணியை போட்டுன்னு இருக்கக்கூடாது, அது ஒரு விஷயம். இப்போ அதுக்காக இந்த தையல் மிஷினை வந்து நம்ம இழிவுபடுத்தவும் கூடாது. இந்த மாதிரி நீங்கள் பராமரிக்காமல் அதில் ஏகப்பட்ட ஒட்டனை, ஏகப்பட்ட தூசி, ஏகப்பட்ட அழுக்கு இப்படி சேர சேர என்ன ஆகும்னா நம்ம வீட்டில் பிரச்சனைகள் வரும். இது தையல் மிஷின் வைக்கிறதுனால பிரச்சனை வரவே வராது, நல்லதே நடக்கும். நீங்கள் தையல் மிஷின் வாங்கி ஒரு சின்ன சின்ன வேலை ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம வந்து டைலர் கடைக்கு ஓடிக்கிட்டு நம்ம தேடி ஓடுறது இல்லாமல் நம்மளே ஒரு நம்மளுக்கு தைக்க தெரியும், நீங்களே ஒரு கை தொழில் கற்றுக்குறேன் அப்படின்றது என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பெண் பிள்ளைகளுக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபரான ஆண் பிள்ளைகளுக்கும் இது ஒரு தையல் தொழில்ன்றனாலே ஒரு நல்ல ஒரு தொழிலுங்க. ஒரு மானத்தை மறைக்கக்கூடிய துணி தைக்கக்கூடிய தொழில் அது. அது ஒரு நல்ல ஒரு தொழில். நல்ல அபிவிருத்தி காணும்னா இந்த திசையில் வைங்க. இதனால் வீட்டில் பிரச்சனைகள்லாம் வராது. அப்படி வருதுன்ற பட்சத்தில் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க, கற்பூரம் காட்டுங்க, வத்தி தூபம் காட்டுங்க, பெரிய போர்வை போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சாலும் அப்படியே மூடி வச்சுட்டேன்னு கிடக்கக்கூடாது. அதில் ஒட்டனை படியாமல் தூசி படியாமல் பார்த்து அப்பப்பின்னு தொடச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா கவனிச்சு பாருங்கள், பெரிய பெரிய கோடீஸ்வரவங்க வீட்டெல்லாம் தையல் மிஷின் இருக்கும். அழகாக அதை வைக்க வேண்டிய இடத்துல வச்சு அந்த மூடி அழகாக கவர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நல்லாவே இருக்கும் அவங்க வீடு. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.